ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் GS creations. நம்ம mul mul cotton saree வந்து நேற்று பார்த்தோம். அதில் நிறைய பேர் வந்து எங்களுக்கு வாட்ஸ்அப் ஃபுல்லாக வந்து எனக்கு கேட்லாக்லாம் அனுப்புங்க அனுப்புங்கன்னு மெசேஜ் போட்டுக்கிட்டே இருக்கீங்க. கேட்லாக் ஃபுல்லுமே ஒரு வீடியோவே இப்போ நான் போட்டிருக்கேன். இதில் இருக்க எல்லா பீசஸுமே உங்களுக்கு கிடைக்கும். சில ஐட்டம்ஸ் ஹேண்ட் ஸ்டாக் இருக்குது, சிலது வந்து ஒரு 2 or 3 days கழித்து வரும். எல்லாமே நான் இதில் அனுப்பியிருக்கேன். உங்களுக்கு எமர்ஜென்சியாக வேணும் அப்படின்னா ஹேண்ட் ஸ்டாக் இருக்கான்னு கேட்டுட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா இதில் எது பிடிச்சிருக்கோ லேட்டானாலும் பரவாயில்ல அப்படின்னா நீங்கள் வந்து சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் 2 or 3 டேஸ்க்கு எங்களுக்கு ஸ்டாக் ரீஸ்டாக் வந்ததுமே நாங்கள் அனுப்பிவிடுவோம். நிறைய கலெக்ஷன்ஸ் மூவிங்கில் போயிட்டே இருக்குது. ஒரே நாள்லேயே பார்த்திங்கன்னா நேற்று போட்டது எல்லாமே கிளியர் ஆகிடுச்சு. அவ்வளோ பீசஸ் வந்து ஆர்டர் வந்துகிட்டே இருக்குது. எல்லாமே mul mul cotton தான் ஃபுல்லுமே. 550லேருந்து கொடுக்கறதால நிறைய கஸ்டமர்ஸ் வந்து கேட்லாக் அனுப்புங்கன்னு இண்டிவிஜுவலாக மெசேஜ் போட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால தான் கேட்லாக் ஃபுல்லாக ஒரு வீடியோவாக நான் போட்டிருக்கேன். இந்த எல்லாமே வந்து உங்களுக்கு வித்து ப்ளவுஸோடு தான் வரும். ஏன்னா வித்து ப்ளவுஸோடு வருமா வித்தவுட்டான்னு கேட்டிருக்கீங்க. மோஸ்ட்லி 90%, 99% வந்து உங்களுக்கு வித்தவுட் ப்ளவுஸ் தான் வரும். வித்தவுட் ப்ளவுஸ்னால் நான் சொல்லிவிடுவேன். அது வந்து இதை விட இன்னும் ஒரு 50 ருபீஸ் கம்மியாக வரும். அந்த வீடியோ நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். வித்தவுட் ப்ளவுஸ்லேயே mul mul காட்டன்லேயே வந்து ப்ளவுஸ் இல்லாமல் இப்போ கலெக்ஷன் வந்திருக்கு. அது வந்து இன்னும் ஒரு 2 or 3 days கழிச்சு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். நம்மகிட்ட காட்டன் மட்டும் கிடையாதுப்பா, linen, பத்திக், மல்மல் இது மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட நார்மலாக சிந்தட்டிக் சாரியும் கிடைக்கும். 250யில் வந்து கிஃப்ட் கொடுக்குற மாதிரி கிரேப் சில்க்லேருந்து எல்லாமே கிடைக்கும். யூனிஃபார்ம் சாரீஸ் கிடைக்கும். அதேமாதிரி கிட்ஸ் ஐட்டம் ஃபுல்லுமே இருக்கும். பாய்ஸ் கேர்ள்ஸ் எல்லாமே கிடைக்கும். நீங்கள் ஏஜ் டீட்டெயில் அனுப்பிட்டிங்கன்னா கேட்லாக் நான் அனுப்பிடுவேன். சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது ஒரு சில ஐட்டம்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா அது மாதிரி கேட்லாக் இருந்தாலும் நீங்கள் அனுப்புங்க. நம்மகிட்ட அவைலபிள் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நான் சொல்லிவிடுவேன். அதே மாதிரி நியூவாக பார்க்குறவங்களோ இல்லை நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டு நீங்கள் ரெகுலராக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். காட்டனுக்கு தனியாக குரூப் இருக்குது, டெக்ஸுக்கு தனியாக குரூப் இருக்குது. அதே மாதிரி ஜுவல்லரி ஆக்சசரிஸ் எல்லாமே செப்பரேட்டாக குரூப் இருக்குது. வளையனார் பட்டும் நம்மகிட்ட கிடைக்கும். எல்லாமே இண்டிவிஜுவலாக ஒவ்வொன்றுக்குமே நம்மக்கிட்ட குரூப் இருக்குது. அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரீசெல்லராக இருந்தீங்கன்னா மெசேஜ் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணிவிடுவேன். சிங்கிள் பீஸ் வேணும்னாலும் நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் கேட்லாக் அனுப்புவேன். ஆனால் இப்போ கேட்லாக் ஃபுல்லும் நான் வீடியோ போட்டிருக்கேன். இதை பார்த்துட்டு இதில் எது வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புங்க. கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணிவிடுவேன். அதே மாதிரி என்னோடய சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் நிறைய பேர் மல்மல்லே வந்து பாம் பாம் பேட்டர்ன் வேணும்னு கேட்டிருக்கீங்க. அதில் வந்து பாம் பாம் அப்படின்னா எப்படி இருக்குன்னு தெரியும். அதுவும் நான் இதில் உங்களுக்கு அட்டாச் பண்ணிடுறேன், பாருங்கள். பாம் பாம் அப்படின்னா ஒன்றும் இல்லை, நம்ம நார்மலாக இருக்கிற மல்மல்லே வந்து குட்டி குட்டியாக அந்த பால் வச்ச மாதிரி உங்களுக்கு இருக்கும். அதுதான் பாம் பாம் சாரீ. அதுவுமே வந்து ஆல்ரெடி நான் ஓப்பனிங் பீஸ் வீடியோ போட்டுட்டேன். இருந்தாலும் இந்த மல்மல்லையே வந்து பாம்பாம் வேணும்னு கேட்டவங்களுக்காக இப்போ நான் இதில் அட்லாஸ் பண்ணுறேன். கேட்லாகில் வந்து என்னென்ன இது எல்லாமே பாம்பாம் இப்போ பார்க்குறீங்களா, இது எல்லாமே அதை விட ஒரு 50 ருபீஸ் 70 ருபீஸ் அதிகமாக வரும். நார்மலாக நம்ம 550 600க்கு வாங்குகிற மல்மல்லை விட இது ஒரு 50 60 ருபீஸ் ரேட் அதிகமாக வரும். இது வந்து கொஞ்சம் ட்ரெண்டியாக யூனிக்காக இதை யூஸ் பண்ணுறவங்களும் ஒருத்தவங்க இருக்காங்க. இந்த ஃபுல்லுமே இந்த பாருங்களேன், அந்த பால் பாலாக இருக்குல்ல, அதுதான் பாம்பாம். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாமே மெட்டீரியல் வைஸ் சேம் தான், பட் டிசைன் அந்த கொஞ்சம் அந்த இதுதான் வேரி ஆகும். ப்ளவுஸ் பீஸ் வந்து எல்லாத்துலேயுமே அவைலபிள் இருக்குது. வித்தவுட் ப்ளவுஸ் எதுவுமே வராது. பாம்பாம்பில் வித்தவுட் ப்ளவுஸே வராது, எல்லாம் வித் ப்ளவுஸ் தான். டக் டக்குன்னு உங்களை ஆர்டரோட புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா கலெக்ஷன்ஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவிங்கில் இருக்குது. நிறைய ஆர்டர் ப்ளேஸ் ஆகிட்டே இருக்குது தீபாவளிங்கிறதெல்லாம். அதனால் உங்களோட ஆர்டரை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். டெய்லி கலெக்ஷன்ஸ் வர வர நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வேறு ஒரு கலெக்ஷனில் பார்க்கலாம். Thank you friends.